தமிழகத்தை போதையில்லா மாநிலமாக உருவாக்கும் நோக்கில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போதையில்லா தமிழகம் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக நெல்லை மாவட்டத்தில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் மாபெரும் சுவர் ஓவியம் வரையும் நிகழ்ச்சியை மாவட்ட கலெக்டர் சுகுமார் இன்று தொடங்கி வைத்தார். நெல்லை மாநகராட்சி அலுவலகம் எதிரே அமைந்த வர்த்தக மையத்தில் மாவட்ட நிர்வாகம், நெல்லை மாநகர காவல்துறை இணைந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். நெல்லை மாநகர மேற்கு போலீஸ் துணை கமிஷனர் பிரசன்னகுமார் தலைமை தாங்கினார். மாநகராட்சி கமிஷனர் மோனிகா ராணா முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த கலெக்டர் சுகுமார் பேசுகையில், அரசின் அனைத்து துறைகளும் இணைந்து மாணவர் மூலம் இந்த விழிப்புணர்வு சுவர் ஓவியங்கள் வரையும் நிகழ்ச்சி இன்று தொடங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து பொது இடங்களின் சுவர்களிலும் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு ஓவியங்கள் வரையப்படும். கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் இப்பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் மாணவர்கள் போதை பழக்கத்தின் தீமைகள் குறித்த செய்தியை தங்கள் மனதில் ஆழமாக பதிந்து வாழ்வில் நேரான நல்ல பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த ஓவியம் வரையும் நிகழ்வு ஒரு மராத்தான் போல தொடர்ந்து நடைபெறும். இதன் மூலம் நமது பொது இடங்கள் அழகாவதோடு விழிப்புணர்வு செய்தியும் மக்கள் மனதில் அழகாக பதியும் என்றார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை வேளையில் மக்கள் பார்வையில் படும் சுவர்கள் மற்றும் பாலங்களின் தடுப்பு சுவர்களில் மாணவிகள் போதை விழிப்புணர்வு ஓவியங்களை வரைய நேரம் ஒதுக்குமாறு போலீஸ் கமிஷனர் பிரசன்னகுமார் கேட்டுக்கொண்டார். ராணியண்ணா அரசு மகளிர் கல்லூரி மற்றும் பல்வேறு தனியார் பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவிகள் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இளம் தலைமுறையினரை போதையின் பிடியிலிருந்து மீட்கும் இந்த முயற்சிக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அதிகாரி சுகன்யா, திட்ட இயக்குனர் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
போதையில்லா தமிழகம் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை இன்றைய தினம் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார்கள். அதன் தொடர்ச்சியாக நமது மாவட்டத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளது. அதில் ஒரு அங்கமாக நமது திருநெல்வேலி மாநகர காவல்துறையும் மற்ற அனைத்து துறைகளும், மாநகராட்சி நிர்வாகம் உள்ளிட்ட அனைத்து துறைகளும் இணைந்து இந்த சுவர் ஓவியங்கள் வரையும் நிகழ்ச்சி இப்போ தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நமது நகரில் ஆங்காங்கே உள்ள சுவர்கள் மட்டுமல்லாது மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொது சுவர்களிலும் இந்த விழிப்புணர்வு ஓவியங்கள் மாணவர்களால் வரையப்பட உள்ளது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அனைத்து மாணவர்களும் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் அனைவரும் பங்கு பெற்று இந்த விழிப்புணர்வை சமுதாயத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை அவர்கள் மனதில் ஆழமாக பதிந்து கொண்டு வாழ்வில் நேரான நல்ல பாதையை தேர்ந்தெடுக்குமாறு நான் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் தமிழ்நாடு அரசின் சார்பிலும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். என் நேம் ஹரிகரன். பெர்ஜர் பெயிண்ட்ஸ் இந்தியா லிமிடெட்ல மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னுடைய ஐ ட்ரெயின் டீம் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. ராம்குமார், ட்ரைனர் சுரேஷ் இருக்கிறாங்க. இந்த நாளில் எதுக்கு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து அரசுடைய பொது சுவரில் தேவையில்லாத சில விஷயங்கள், விளம்பரங்கள், போஸ்டர்கள்லாம் போட்டு பொதுமக்களுக்கு முகம் சுளிக்கிற வகையில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் இணைந்து எல்லா அரசு சுவரிலையும் வண்ண ஓவியங்கள் வரையதா பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு எங்களுடைய பெர்ஜர் பெயிண்ட்ஸ் மெட்டீரியல் தான் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வண்ண ஓவியங்கள் வர்றது மூலியமா நிறைய போதைப் பொருள் விழிப்புணர்வு ஓவியங்கள், நிறைய வந்து கான்செப்டை வந்து எல்லா அரசு பொது சுவரிலையும் வந்து வரைகிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பெர்ஜர் பெயிண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பெர்ஜர் பெயிண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். மோர் தென் 100 இயர்ஸ் வந்து இந்தியாவில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது. அதிகமாக ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கிற பெயிண்டிங் கம்பெனியில் நம்பர் 1 கம்பெனி நம்முடைய பெர்ஜர் பெயிண்ட் கம்பெனி தான். தொடர்ந்து எல்லாரும் பெர்ஜர் பெயிண்ட்ஸ் எடுத்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. உங்களுடைய இந்த மாதிரியான விஷயங்கள், உங்களுடைய எந்த ஃபங்க்ஷன்னாலும் சரி, எந்த கமர்ஷியல் பில்டிங், ரெசிடென்ஷியல் ஹவுஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பெர்ஜர் பெயிண்ட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப நன்றி. Thank you.